எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கர்ணா, என் சின்ன பேர் உங்கள் கர்ணா. இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தக்கோலம் கிராமம் கேசவரத்துலேருந்து உள்ளே வரனாங்க. இது வெள்ளாமேடு. அந்த இடத்துல என்ன இருக்குது பாருங்கள், சிவபெருமான், எம்பெருமான் சிவபெருமான் இங்கே தான் இருந்தார். இந்த வேப்ப மரம் அடியில், இந்த கைனி பக்கத்தில் ஆற்று, கொசத்தில் ஆறு. இது இந்த கொசத்தில் ஆற்று பக்கத்தில் தான் இருந்திருக்காரு பாருங்கள். இன்றைக்கி வந்திருக்கேன் நான். இன்றைக்கி வந்து பிரதோஷம் வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க பாருங்க. வாங்க கிட்ட போய் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, பிரதோஷம் வழிபாடு பண்ணிட்டு
பலம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நெறி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவி யோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புலன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது.
சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது விளக்கது என்பது விளக்கது நமச்சிவாயவே.